கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். ஆரம்பத்தில் பிறப்பும் நம்பிக்கையில் இல்லை. அடுத்தடுத்து நடப்பும் நம் வசம் இல்லை. குழந்தை பிறந்ததிலிருந்து சுமார் 12 வருஷங்கள் வரை இது முழுக்க பொருந்தும். இந்த பருவத்தில் எப்படி வாழ்வது என்று அவனுக்குச் சொல்லிப் புரியாது. ஆனால் அவனை எப்படி வளர்ப்பது என்று தாய் தந்தையருக்குச் சொல்வது முக்கியம். இந்த பருவத்தில் ஒரு குழந்தையை கவனமாக பழக்க வேண்டிய விஷயங்கள் இரண்டு. ஒன்று உணவு, மற்றொன்று கல்வி. சுத்தமாக இருக்க பழக்கி வைப்பது முக்கியம். கிராமத்தில் நான் வெளியே போய்விட்டு வீட்டுக்கு திரும்பினால் கால்களை அலம்பிக் கொள்ளாமல் வீட்டுக்குள் அனுமதிக்க மாட்டார்கள் என் தாயார். காலை கழுவும் போது முழு பாதத்திலும் தண்ணீர் ஊற்றி ஒரு காலால் இன்னொரு காலை தேய்த்து கழுவச் சொல்வார்கள். முன்காலில் தண்ணீர் விழுந்து கணுக்காலில் விழாமல் போனால் எந்த இடத்தில் தண்ணீர் படவில்லையோ அந்த இடத்தில் சனீஸ்வரன் வந்து உட்கார்ந்து கொள்வான் என்பார்கள். நள மகாராஜனை அப்படித்தான் சனீஸ்வரன் பற்றி கொண்டானாம். பேரின்பம் தருகின்றவன் பரமேஸ்வரன், பெருந்துன்பம் தருகின்றவன் சனீஸ்வரன். இந்த இரண்டு பேருக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டம் உண்டு. இந்த இரண்டாவது ஈஸ்வரன் எவ்வப்பொழுது ஒரு குழந்தையை பற்றி கொள்கிறானாம்? தயிரும் கீரையும் அதிகம் சாப்பிட வேண்டியவை. ஆனால் இரவிலே இவற்றை சாப்பிடவே கூடாது. அப்படி சாப்பிட்டால் சனீஸ்வரன் பிடிப்பான் என்பார்கள். ஏன் சொன்னார்கள்? தயிரும் கீரையும் முழு அளவில் ஜீரணமாக 18 மணி நேரமாகும். பகலில் சாப்பிட்டால் காலையிலேயே தெளிவாக மலஜலம் கழியும். இரவிலே சாப்பிட்டால் மறுநாள் மத்தியானம் அகாலத்தில் வயிற்றை கலக்கும். இந்துக்களின் தெய்வ நம்பிக்கை பெரும்பாலும் ஆரோக்கியத்தை அடிப்படையாக கொண்டது. ஒன்று உடல் ஆரோக்கியம், மற்றொன்று ஆன்ம ஆரோக்கியம். 12 வயது வரையில் நான் தலைமுடியை கிராப்பு வெட்டி பழகியதில்லை. மொத்தமாக வளர விட்டு விடுவார்கள். எனக்கு என் தாயார் ஜடை போட்டு விடுவார்கள். மலை கோயிலுக்கு முடி, அழகர் கோயிலுக்கு முடி என்று ஒவ்வொரு கோயிலுக்காக முடி வளர்க்கச் சொல்வார்கள். ஒரு கோயிலுக்கு போய் முடி இறக்கி கொண்டு வந்தவுடனேயே அடுத்த கோயிலுக்கு நேர்ந்து விடுவார்கள். காரணம், பால வயதில் சேருகிற அழுக்கு மூளையின் ஆரோக்கியத்தை பாதிக்கா வண்ணம் அடிக்கடி முடி இறக்குதல் என்ற பெயரில் மொட்டையடித்து கொண்டு இருப்பார்கள். அதையும் தெய்வத்தின் பெயரால் கட்டுப்பாடாகச் செய்வார்கள். புத்த சந்நியாசிகளும் சரி, சமண சந்நியாசிகளும் சரி, இந்து சந்நியாசிகளில் ஒரு பகுதியினரும் சரி, தலையை மொட்டையாக வைப்பதற்கு இதுதான் காரணம். அடுத்தது, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மறந்து விடாமல் எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டுவார்கள். செவ்வாயும் வெள்ளியும் பெண்களுக்கு. உடம்பிலே உஷ்ண கோளாறு வராமல் இருக்க இதுவே ஒரே வழி. எண்ணெய் தேய்த்து குளிக்கும் நாளில் மோர் சாதமோ தயிர் சாதமோ சாப்பிட விட மாட்டார்கள். குளிர்ச்சியாக எண்ணெய் தேய்த்து கொள்ளும்போது மேலும் குளிர்ச்சி தரக்கூடிய பொருள்களை சாப்பிடக்கூடாது என்பார்கள். தாய் தந்தையின் சுவை உணர்ச்சிதான் குழந்தையைப் பற்றிக் கொள்கிறது. அதனால்தான் குழந்தை கருவில் இருக்கும் போது தாய் பத்தியமாக இருக்கிறாள். குழந்தை பிறந்த பிறகும் பெற்றோர் உணவு முறையை கட்டுப்பாடாக கடைப்பிடித்தால் குழந்தைக்கும் அதே பழக்கம் வரும். அதோடு உணவு நேரத்தைப் பற்றிய உணர்ச்சியையும் குழந்தைக்கு உண்டாக்க வேண்டும். காலையில் 6 மணி அடித்தால் 6 மணி எழுந்திரு என்று எழுப்ப வேண்டும். காலை கடன்களை முடிக்க வைக்க வேண்டும். 8 மணி அடித்ததும் பலகாரம் என்று அவசரப்படுத்த வேண்டும். பள்ளிக்குச் சென்று திரும்பியதும் 1 மணி என்று சாப்பாட்டுக்கு அவசரப்படுத்த வேண்டும். இரவிலே 8 மணி என்று துரிதப்படுத்த வேண்டும். பல வருஷங்கள் இந்த மணியைப் பற்றிய உணர்ச்சி ஒரு குழந்தைக்கு படிந்துவிட்டால் உடம்புக்கே இது பழக்கமாகிவிடும். அகால உணவை அந்த உடம்பு ஏற்க மறுக்கும். காலம், ஆரோக்கியமான உணவு, அதன் விளைவு இந்த மூன்றையும் குழந்தையின் உடல் பழக்கமாக ஆக்கிவிட வேண்டும். படிப்பு என்பது இயற்கையாகவே சில குழந்தைகளுக்கு வரும். சில குழந்தைகளுக்கு வராது. வராத குழந்தையை உதைத்து படிக்க வைப்பது பயன் தராது. படிக்காவிடில் வாழ்க்கை இருண்டு போகும் என்று அடிக்கடி சொல்வதன் மூலம் கல்வியைப் பற்றி ஒரு உணர்ச்சியை உண்டாக்கலாம். ஒழுங்கான பழக்க வழக்கங்களை மட்டும் ஒரு குழந்தைக்கு உண்டாக்கிவிட்டால் பிறகு அது எந்த துறையில் ஈடுபடுவதையும் அனுமதித்து விடலாம். ஏதாவது ஒரு துறையில் முன்னேறிவிடும். பின்னாளில் அதற்கு வரக்கூடிய உடல் துன்பம், மனத்துன்பம் இரண்டில் இருந்தும் பெற்றோர் அந்த குழந்தையை ஓரளவு காப்பாற்றிவிட முடியும். வறுமை நிறைந்த வீட்டில் பெரும்பாலும் அகால நேரத்தில் தானே உணவு கிடைக்கும் என்ற கேள்வி எழும். அகாலத்தில் கிடைக்கும் உணவை கூட சூடாக்கி காலத்தில் சாப்பிட பழக்க வேண்டும். கல்வி கற்க முடியாதே என்பீர்கள். வறுமையை விடச் சிறந்த பள்ளிக்கூடம் வேறெதுவும் கிடையாது. நான் சொல்வது நம்மால் ஆகக்கூடிய காரியங்களை மட்டுமே.